ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். என்னுடைய பேர் பால்பாண்டி, ஊர் திருநெல்வேலி. நான் அந்த Mi lifestyle கம்பெனியில் அற்புதமான Elements ப்ராடக்ட் இருக்குது. அந்த Elements ப்ராடக்ட் என்ன விஷயம் அப்படின்னா, அதாவது இந்தியாவில் மிகப்பெரிய உயர்ந்த சர்டிஃபிகேட் வாங்கின ஆயுஷ் பிரீமியம் சர்டிஃபிகேட்டோட அற்புதமான ப்ராடக்ட் Elements ப்ராடக்ட். அந்த Elements ப்ராடக்ட்டில் நிறைய ப்ராடக்ட் இருக்குது. அந்த நிறைய ப்ராடக்ட்டில் முக்கியமான ஒரு ப்ராடக்ட்டை பற்றி கண்டிப்பாக அந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லி ஆகணும். அதில் முக்கியமான ஒரு ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா யூரி ப்ளஸ். இப்போ உள்ள காலகட்டத்துக்கு மக்கள் எல்லாமே சாப்பிடாம தண்ணி குடிக்காமல் நிறைய நபர் வேலை பணம் அந்த நோக்கி ஓடிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம உடம்பை பார்க்கறது கிடையாது. ஆனால் கண்டிப்பாக நம்முடைய அந்த எலமெண்ட்ஸோட ப்ராடக்ட்டை சாப்பிட்றது மூலமாக நிறைய ரிசல்ட் கிடச்சிருக்கு. அதில் முக்கியமான ஒரு ப்ராடக்ட் யூரி ப்ளஸ். இந்த யூரி ப்ளஸ் ப்ராடக்ட் என்ன பிரச்சனை கிளியர் ஆகும் அப்படின்னா, கண்டிப்பாக இந்த யூரி ப்ளஸ், இதுதான் இந்த யூரி ப்ளஸ் ப்ராடக்ட். இந்த யூரி ப்ளஸ் ப்ராடக்ட் மூலமாக என்னென்ன மூலப்பொருள் சேர்ந்துருக்கு அப்படின்னா, முக்கொரட்டை, சிறியானங்கை, கொள்ளு, ஓமம் எண்ணெய், சீந்தில் கொடி, இந்த மாதிரி இயற்கை முறையில் செய்யப்பட்ட ஒரு Elements ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா யூரி ப்ளஸ். இந்த யூரி ப்ளஸ் சாப்பிட்றது மூலமாக நமக்கு என்னென்ன பிரச்சனை எல்லாமே கிளியர் ஆகும் அப்படின்னா, சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை கிளியர் ஆகும். அது மட்டும் இல்லாமல் சிறுநீரகங்களில் உள்ள வலி அந்த மாதிரி பிரச்சனை கிளியர் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய நபருக்கு தண்ணி குடிக்காமல் கல்லடைப்பு பிரச்சனை வருது. அந்த கல்லடைப்பு பிரச்சனையை கண்டிப்பாக ஸ்கேன் பண்ணி பார்க்கறதுல ஒரு சில நபருக்கு சொல்லுவாங்க 2 mm, 3 mm, 5 mm இந்த மாதிரி நிறைய நபர் ஸ்கேன் பண்ணி பார்க்கறதுல கல் ஸ்டோன் பிரச்சனை உருவாகியிருக்கு. இந்த ஸ்டோன் பிரச்சனையால் நிறைய மெடிசன் சாப்பிட்டு உடம்பு நிறைய நபருக்கு எடுத்துகிட்டு இருக்காங்க. நிறைய நபருக்கு எடுக்க மூலமாக அவங்களுடைய வாழ்க்கையும் குறையுது, கண்டிப்பாக அவங்க லைஃபும் குறையுது. ஆனால் அந்த அற்புதமான யூரி ப்ளஸ் அந்த கல், அந்த கிட்னியில் உள்ள கல் கரைச்சி யூரின் வழியாக எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் வெளியே கொண்டு வருது. அது மட்டும் யூரின் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் ஒரு அற்புதமான ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா யூரி ப்ளஸ். இதை எப்படி சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா, சாப்பிட்ட பிறகு காலையில் 2 மூடி, நைட்டு சாப்பிட்ட பிறகு காலையில் 2 மூடி குடிக்கணும். அது எப்படி சாப்பிடணும்னு சொல்லுவேன். இதுதான் அந்த யூரி ப்ளஸ் டானிக்கை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த யூரி ப்ளஸ் டானிக்கை சாப்பிட்டு எனக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. நான் இந்த ப்ராடக்ட் வாங்குறதுக்கு முன்னாடி, இந்த ப்ராடக்ட் எனக்கு அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னாடி நான் எனக்கு தீராத, அதாவது ஸ்டோன் பிரச்சனை இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக இந்த ஸ்டோன் பிரச்சனையால் கல்லடைப்புனால நிறைய அவதிப்பட்டேன். ஆஸ்பத்திரியில் செக் பண்ணி மாத்திரை வாங்கி சாப்பிட்டு கரெக்டாக ஒரு 6 மாதம் கழிச்சு திருப்பி உருவாகுது. மாதிரி 6 மாதம் கழிச்சு சாப்பிட்டு தான் மாதிரி 6 மாதம் கழிச்சு உருவாகிருக்கு. இப்படி ஒரு 6 மாதத்துக்கு ஒரு திருப்பி நம்மளுடைய ஆஸ்பத்திரியில் செக் பண்ணது மூலமாக நிறைய பிரச்சனை வந்துச்சு.
பேக் பெயின் இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் வந்துச்சு. ஆனால் அந்த Elements product Mi lifestyle company ஒரு அற்புதமான ப்ராடக்ட் நமக்கு எனக்கு அறிமுகப்படுத்திச்சு யூரி ப்ளஸ். இந்த யூரி ப்ளஸ் இந்த ப்ராடக்ட்டை நான் கரெக்டாக ஒரு 3 மாதம் சாப்பிட்டேன். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமாக எனக்கு அந்த கல்லடைப்பு பிரச்சனை, அந்த பிரச்சனை எதுவுமே இல்லாமல் நீட்டாக எனக்கு பேக் பெயின் அந்த மாதிரி பிரச்சனை இல்லாத அளவுக்கு இந்த அற்புதமான ப்ராடக்ட் நமக்கு ரிசல்ட் கொடுத்துருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்கள். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.